ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஷார்ட்ஸில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல சூப்பரான ஃபார்ம் லேண்ட் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். டோட்டலாக வந்து நாற்பத்தி ஏழு சென்ட் இருக்குங்க. நம்ம லேண்டுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா மூணு சைடு ரோட் டச் இருக்குங்க. பஞ்சாயத்து ரோட் டச்சு, ஃப்ரண்டேஜ் எப்படி பார்த்தாலும் ஒரு இரநூத்தி பத்து அடி வருங்க. நம்ம லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கொயராக பாக்ஸாக தாங்க இருக்குது. சிங்கிள் ஓனருங்க, புஞ்ச லேண்டு, வில்லேஜுக்கு நியர்பைலே இருக்குங்க. ரெண்டு பைப் லைன் கனெக்ஷன் போட்டிருக்கு. நம்ம லேண்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பைப் லைன் கனெக்ஷன் போட்டிருக்கு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக் வந்தவாசி தாலுக்காவில் தாங்க இருக்குது. நம்ம லேண்டுக்கும் டவுனுக்கும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு மூணு மூன்றரை கிலோமீட்டர் தாங்க வரும். எவ்வளோ ப்ரைஸ் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து பன்னெண்டரை லட்சம் சொல்கிறாங்க. பேசினா ஒரு பன்னெண்டே கால் லட்சம் அது மாதிரி வருங்க. நீங்கள் ஓகேன்னு சொன்னீங்கன்னா நம்ம ஃபைனல் பண்ணுறப்போ ஒரு பன்னெண்டு லட்சம் வருங்க. கண்டிப்பாக என்னோடய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னால் எவ்வளோ பேசி நெகோஷியேட் பண்ணி வாங்கி தர முடியுமோ கண்டிப்பாக நான் பேசி வாங்கி தரேங்க. மூணு சைடு ரோட் டச் இருக்குது, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல லேண்டுங்க, நல்ல ஃபார்ம் லேண்டு. ஷார்ட்ஸ் பிடிச்சி லைக் பண்ணுங்கள். நம்ம இதே.